வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மருத்துவ உபகரணங்களுடன் ரூபாய் நாற்பத்தி ஒரு லட்சத்திற்கான மினி கிளினிக் கட்டிடப் பணிக்கு அடிக்கல் நாட்டினார் திமு தனியரசு. பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக வட்டத்திற்கு ஒரு மினி கிளினிக் துவக்கும் விதமாக இன்று ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சென்னை மாநகராட்சியின் ஏழாவது வட்டத்தில் அமைந்துள்ள ராஜாஜி நகரில் மருத்துவ உபகரணங்களுடன் ரூபாய் நாற்பத்தி ஒரு லட்சம் மதிப்பில் ஆரம்ப சுகாதார நிலையமான மினி கிளினிக் கட்டிடம் அமைப்பதற்கான பணிக்கு திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் திமு தனியரசு அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி அதிகாரிகளுடன் ஏழாவது வட்ட திமுக வட்ட செயலாளர் த. கார்த்திகேயன் ஆகியோருடன் திமுகவினர் பலர் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் துப்புரவு பணியாளர்கள் அடிக்கல் எடுத்துக் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது.